வணக்கம் நேர்களே. இப்பொழுது எங்கும் அழகியல், எதிலும் அழகியல். இதிலே நம்மவர்கள் பலரை நாங்கள் சந்திக்கின்ற பொழுது அவர்கள் இந்த அழகியல் கலையில் மிக மிக உன்னதமான நிலையை எட்டி வருவதை பார்க்கும் வேளையில் மகிழ்வடைகின்றோம். அழகியல் கலையில் நிபுணத்துவம் பெற்ற ஒருவரை நாங்கள் இப்பொழுது சந்திக்கப் போகின்றோம். இவருக்கென்று ஊடகத்துறை சார்ந்த வரலாறும் இருப்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அவரை இப்பொழுது சந்திப்போம். வணக்கம் விஜி ஜனார்த்தன் அவர்களே.
வணக்கம்.
தங்களை இன்று சந்திப்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சி.
நிச்சயமாக எனக்கும் உங்களை IBC Tamil தொலைக்காட்சி வானொலி சார்பில் உங்களை சந்திப்பதில் நானும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அதாவது நீங்கள் எங்களை போன்று இந்த ஊடகத்துறையிலும் அனுபவம் பெற்ற ஒருவர் என்பதை நீங்கள் பேசுகின்ற விடயத்தில் இருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. முதலில் அதை பற்றி சொல்வீர்களா விஜி?
நிச்சயமாக இலங்கையிலே நான் கூடுதலாக ரூபவாகினி, சக்தி, சொர்ணவாகினி என பல தொலைக்காட்சிகளிலும் ஒரே வேளையில் நான் பெர்மனன்ட் இல்லை, டெம்பரரியாக, அதாவது என் தொழில் வந்து ஆசிரியர் தொழிலாக அங்கே இருந்த காரணத்தினால நான் தொலைக்காட்சியிலே பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருந்தேன். நரேஷன் ப்ரோக்ராம்ஸ், அதாவது தொலைக்காட்சி அங்கே 3 மொழிகளிலே ஆரம்பிக்கின்றது. தமிழ் மொழியிலே ஆரம்பிக்கும் போது அந்த நரேஷன் இது என்னுடைய பிம்பத்தோடே ஆரம்பித்த காலங்களும் உண்டு. அந்த ரீதியில் எனக்கு இந்த ஊடகத்துறை மிகவும் ஒரு பரிச்சயமான ஒரு துறையாக காணப்பட்டது. இப்பொழுது நான் அதிலிருந்து சற்று மாறி இந்த அழகுத்துறையை தேர்ந்தெடுக்கிறேன். அங்கேயும் நான் அந்த அழகுத்துறையை நான் தேர்ந்தெடுத்தேன். அதுக்கு உண்மையான காரணம் இந்த ஊடகத்துறை தான் எனக்கு காரணமாக இருந்தது. ஏன்றால் நான் ஊடகங்கள் டிவியில் செய்யும் போது மேக்கப் எனக்கு தேவைப்பட்ட போது நான் அதை படிக்கிற ஆர்வம் எனக்கு வந்தது. எனக்கு நானே மேக்கப் செய்து கொண்டு தொலைக்காட்சிக்கு போகக்கூடியதாக இருந்தது. அது நாடு விட்டு நாடு வரும்போது மொழிகள் காரணமாக எனக்கு இந்த தொழிலில் பரிச்சயம் கூடுதலாக இருந்ததுனால நான் இதை தெரிவு செய்தேன்.
நல்லது. அதாவது நீங்கள் ஒரு சரியான இடத்திற்கு வந்திருக்கின்றீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். எனவே உங்களுடைய சேவை எம்மோடும் இணைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். அதற்கான வாய்ப்புகளை நாங்கள் நிச்சயமாக ஏற்படுத்தி தருகின்றோம் விஜய் அவர்களே.
நிச்சயமாக ஒரு கலைஞருக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவன் தான் கலைஞன். ஆகவே நான் நிச்சயமாக உங்களோடு இணைந்து உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த உதவிகளையும் என்னுடைய சேவைகளையும் உங்களுக்கு செய்வேன் என்று நம்புகின்றேன்.
சரி, இந்த அழகியல் கலை துறையிலே நீங்கள் ஈடுபட்டு இன்று இவ்வளவு தூரம் புகழ் பெற்று விளங்குகின்றீர்கள். உங்களிடத்தில் மாணவர்கள் பலர் வந்து இந்த கலையை கற்றுக்கொள்வதாக நாங்கள் அறிகின்றோம். அதை பற்றி எடுத்துக் கூறுவீர்களா?
ஆமாம், நார்மலாக இது வந்து ரெண்டாவது பேட்ச். முதலாவது பேட்ச் வெளியேறிவிட்டார்கள் என்னிடம் சான்றிதழ்கள் பெற்று. அது நாங்கள் போன வருடம் செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி நாங்கள் அந்த நிகழ்ச்சியை பெரிய அளவிலே பிரான்சில் செய்திருந்தோம். மாடல் ஷோ மட்டும் இல்லாமல் அதில் பல கலைஞர்கள் பங்கு பெற்றி நடன நிகழ்ச்சி, பரதநாட்டியம், அதில் பாலிவுட் டான்ஸ், நகைச்சுவை நிகழ்ச்சிகள் என்று பலவாறு இடம்பெற்றிருந்தது. அதில் ஈழத்து கலைஞர்கள் மட்டுமில்லாமல் தாயக கலைஞர் இந்தியாவில் இருந்தும் பல நாடகம், சினிமா துறையிலிருந்தும் நடிப்பவர்கள் வந்து அதில் பங்கு பெற்றி சிறப்பித்திருந்தார்கள். இந்த வருடமும் அதே மாதிரி இரண்டாவது தடவையாக செய்கின்றோம். 9-10 மாத இடைவெளிக்கு பின்பு திரும்ப செய்கின்றோம். இதுவும் அதே போன்று கொஞ்சம் சற்று வித்தியாசமாகவும் அதை விட கொஞ்சம் ஒரு பிரம்மாண்டமான முறையிலும் இது அமைந்து கொண்டிருக்கின்றது. இந்த முறை மாணவர்கள் தங்களோட முழு முயற்சிகளையும் முழு ஒத்துழைப்பையும் எனக்கு தந்து இந்த நிகழ்ச்சியை மிகவும் பிரம்மாண்ட முறையிலே மேடையேற்ற காத்திருக்கின்றார்கள்.
எத்தனையாம் தேதி எங்கே உங்களுடைய மாடல் ஷோ நடைபெறப் போகிறது?
ஜூன் மாதம் 12ஆம் தேதி சாசலில் நாங்கள் அட்ரஸ் குறிப்பிட்டிருந்தோம். எஸ்பேஸ் வெனிஸ் என்ற அந்த மண்டபத்திலே பின்னேரம் மாலை நேரம் 4 மணி முதல் 10 மணி வரை இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறும்.
என்னென்ன நிகழ்ச்சிகள் இந்த மாடல் ஷோவில் இடம்பெறப் போகின்றன?
இந்த மாடல் ஷோவில் என்னிடம் கற்றுக்கொண்ட மாணவர்கள் தாங்கள் கற்றுக்கொண்ட அந்த ஒப்பனை அலங்காரத்தினை பலவிதமான மாடல், அதாவது அலங்கார பெண்களை அலங்கரித்து மேடையிலே வலம் வருவதுடன் அதை விட நடன நிகழ்ச்சிகள், அதாவது பரதநாட்டியம், பாலிவுட் டான்ஸ், நகைச்சுவை நிகழ்ச்சிகள், சினிமா பாடல்கள் என்று பலவிதமான நிகழ்ச்சிகள் அங்கே இடம்பெற இருக்கின்றன. அதை விட அதில் அறிவிப்பாளர்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற அறிவிப்பாளர்கள் பங்கு பெற்றுகிறார்கள். அவர்களை நீங்கள் நேரிலே வந்து, அது உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும், நேரிலே வந்து நீங்கள் அவர்களை சந்தித்துக் கொள்ளலாம். அதே நேரம் இந்தியாவில் இருந்தும் நாடக கலைஞர்கள், சினிமா கலைஞர்கள் பங்கு பெற்றுகின்றார்கள். அதிலே குறிப்பாக நீலிமா என்று அவர் 2-3 நாடகம் இப்போ இங்கே ஃபேமஸாக போய் கொண்டிருக்கின்றது. வாணி ராணி, மற்றது தாமரை போன்ற நாடகங்களில் மெயின் கதாபாத்திரமாக அவர் நடிக்கின்றார். அவர் வருகின்றார். மற்ற நடன கலைஞர், அதாவது ஒரு டான்ஸ் மாஸ்டர் சசிகுமார் என்று அவரும் வருகிறார். அவர் வந்து எங்களுடைய ஈழத்து கலைஞர்களுடன் இணைந்து மேடையிலே நடனத்தை வழங்க இருக்கின்றார்கள். மிகவும் வித்தியாசமான முறையிலே இந்த நிகழ்ச்சி இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். அதை விட அங்கு சிற்றுண்டி சாலை ஒன்று இடம் போட்டிருப்பார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் என்ட்ரன்ஸ் நுழைவாயில் வந்து இலவசம், பணம் செலுத்தி வர தேவையில்லை. எல்லோரையும் நாங்கள் வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் அந்த சலுகையை கொடுத்திருக்கின்றோம். அங்கே வந்து சிற்றுண்டி சாலையிலே மிகவும் குறைந்த விலையிலே உணவு பண்டங்கள், அதாவது எங்களுடைய தாயக நாவுக்கு ருசியான உணவு பண்டங்கள் அங்கே இருக்கும். சுவைத்தும் மகிழலாம் நீங்கள்.
விஜி, அதாவது ஒரு நிகழ்ச்சியை நடாத்துவது என்பதே சுலபமான விடயம் அல்ல. அதிலும் நீங்கள் இலவசமாக, அனுமதி இலவசம், எல்லோரும் வாருங்கள் என்று அழைப்பு விடுகின்றீர்கள். இது எப்படி உங்களால் முடிகிறது? உங்களுக்கு யார் யாரெல்லாம் ஆதரவு தந்திருக்கின்றார்கள், அவர்களை பற்றியும் நீங்கள் இப்பொழுது குறிப்பிடலாம் அல்லவா?
நிச்சயமாக. என்னென்று சொன்னால், என்னுடைய மாணவர்கள் எல்லோருமே தங்களால் முடிந்த அளவு ஒரு சிறு தொகை பணத்தை எனக்கு கொடுத்து இந்த நிகழ்ச்சியை மிகவும் பிரம்மாண்ட முறையிலே அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். அவர்கள்தான் என்னிடம் ஒரு வேண்டுகோளை வைத்தார்கள். மிஸ், நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு டிக்கெட்டுக்கு காசு அறவிடாமல் எல்லோரையும் இலவசமாக வர சொன்னால் நாங்கள் செய்கிற எங்கட இந்த ஒப்பனை அலங்காரத்தை எல்லாராலும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் அங்கே அந்த பணத்தை கொண்டாந்து அவர்களை என்ஜாய் பண்ணக்கூடியதாக சிற்றுண்டி சாலைகள் இருக்கிறபடியே அந்த பணத்துக்கு அவர்களை என்ஜாய் பண்ணலாம் என்று சொல்லி என்ற மாணவர்கள் தான் அதற்கு கூடுதலாக வழிவகுத்து கொடுத்தது. அதை விட எனக்கு ஊடகத்துறை மிகுந்த அளவிலே உதவியாக இருந்தது. அவர்களுக்கு நான் முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் மட்டுமல்ல, ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் நான் இவ்வளவு தூரம் வளர்ந்ததுக்கு எனக்கு ஊடகத்துறைகள் தான் மிக பலமாக இருந்தது. அதை விட என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள், மற்றது கடைக்கார அந்த பிஸ்னஸ் செய்கிறாக்கள், அவன் ஸ்பான்சர்ஸ் எல்லாத்தையும் விட என்னுடைய கணவன் எனக்கு பக்கபலமாக இருக்கின்றார். எப்போதுமே பின்னணியாக என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் இருந்து என்னுடைய தாய், என்னுடைய சகோதரங்கள் எல்லாருமே எனக்கு பக்கபலமாக இருந்துதான் இந்த நிகழ்ச்சியை வழங்குவதற்கும் நான் இவ்வளவு தூரம் வளர்ந்ததற்கும் காரணமாக இருக்கின்றார்கள்.
குறிப்பாக பெண்கள் கலைத்துறையிலே முன்வருவதற்கும் அவர்கள் தொடர்ச்சியாக கலைத்துறையில் தங்களுடைய பணிகளை ஆற்றுவதற்கும் அவர்களுடைய துணைவராக வருகின்றவர்கள் மிக மிக அருமையாக துணை புரிய வேண்டும். ஒரு சிலரை நாங்கள் பார்க்கின்றோம், அவர்கள் இந்த துறையிலே எவ்வளவுதான் மிக புகழ் பெற்றிருந்தாலும் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் அந்த துறையை விட்டு ஒதுங்கி விடுகின்றார்கள். அதற்கு காரணம், நாங்கள் திருமணம் செய்துவிட்டோம், அதனால் நாங்கள் தொடர்ந்து கலைத்துறையிலே ஈடுபட முடியாது இருக்கின்றது என்ற கவலையான விடயத்தை தெரிவிக்கின்றார்கள். அவர்களிலிருந்து வித்தியாசமாக விஜி, நீங்கள் இந்த துறையில் தொடர்ச்சியாக பயணப்படுவது என்பது கலைத்துறைக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பெரிய பொக்கிஷம் என்றே நாங்கள் சொல்லலாம். அதுவும் நீங்கள் ஒரு ஒலிபரப்பாளராக, அதைவிட ஒப்பனையாளராக என்று பல்வேறு விடயங்களை நீங்கள் கவனித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவிப்பதற்கு IBC Tamil கடமைப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய முழுமையான பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
நன்றி. இதே உண்மையிலே நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் ஒரு உண்மையிலேயே மன வருத்தத்துக்குரிய விஷயம்தான். என்னென்னா, நிறைய பெண்கள் உண்மையிலே நிறைய அவர்களிடம் திறமைகள் இருந்தும் திருமணமான பின்பு அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய அந்த துறையிலே பிரவேசிக்க முடியாமல் இருக்கின்றது. ஆனாலும் அது எங்களுடைய நாட்டை விட இந்த ஐரோப்பிய நாட்டிலே வந்த பெண்களுக்கு அது மிகவும் ஒரு கடினமாக இருக்கின்ற என்ற உதவிகள் இல்லை. திருமணமான காலகட்டத்தில் கொஞ்சம் இருப்பார்கள். பிறகு ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அந்த குழந்தையை பராமரிப்பதற்கு எந்தவித உதவியும் இல்லாமல் அவர்களுடைய திறமைகள் அப்படியே முடக்கப்பட்டு விடுகின்றது. அதே நேரம் இங்கே வருமானம் ஒரு கட்டாயம் ஒரு பிரச்சனையாக இருக்கிறபடியாக இருவரும் வேலைக்கு போகிறது, இல்லைன்னா கணவன் கட்டாயம் வேலைக்கு போனால் மனைவிதான் பிள்ளையை பார்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகின்றார்கள். இதற்காகத்தான் நான் கூடுதலாக இந்த துறையை நான், அதாவது இந்த கற்கை நெறியை நான் ஆரம்பித்தது கூட என்னுடைய நான் வந்து அனுபவித்த அந்த சூழ்நிலை நிறைய பெண்களுக்கு இருக்கின்றது என்பதை நான் அறிந்துதான், அதாவது வீட்டிலேயே தங்கி இருக்கின்ற பெண்கள் வீட்டில் இருந்து கொண்டே இந்த தொழிலை செய்யலாம் என்று ஒரு அவர்களுக்கென்று ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்ற காரணத்துக்காகத்தான் இந்த வகுப்புகளை நான் ஆரம்பித்தேன். ஏனென்றால் இனி அவர்கள் இப்போ இந்தியாவிலோ இலங்கையிலோ கற்றுவிட்டு வருவதென்று சொன்னால் மிகவும் ஒரு கடினமான காரியம், பிள்ளையை கணவனை விட்டு. இங்கே கற்றுவிட்டார்கள் என்று சொன்னால் இதிலே ஒரு திறமை அவர்களுக்கு வரும். இந்த திறமை வந்தால் நிச்சயமாக அவர்கள் வீட்டிலே இருந்து கொண்டே அவர்கள் இந்த தொழிலை தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவே என்னுடைய இந்த அழகுக்கலை வகுப்புகளை நான் ஆரம்பித்தேன்.
ஜூன் மாதம் 12ஆம் தேதி பிரான்ஸ் சாசல் பகுதியில் அமைந்திருக்கின்ற எஸ்பாஸ் வெனிஸ் மண்டபத்தில் நடைபெறுகின்றது நீங்கள் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கின்ற மாடல் ஷோ.
ரெஹோபோத் ஆக்சிஸ் இணைந்து வழங்கும் மேக்கப் அண்ட் மாடல் ஷோ 2016 Paris என்ற இந்த நிகழ்ச்சி சாசலில் அமைந்துள்ள பிரம்மாண்டமான மண்டபம், அதாவது எஸ்பாஸ் வெனிஸ் சால் என்ற அந்த மண்டபத்திலே மிகவும் பிரம்மாண்டமான முறையிலே ஒரு நிகழ்ச்சி இடம்பெற இருக்கின்றது. வருகின்ற ஜூன் மாதம் 12ஆம் தேதி மாலை 4 மணி முதல் 10 மணி வரை இந்த நிகழ்ச்சி இடம்பெற இருக்கின்றது. அதற்கான ஒழுங்குகள் மிகவும் சிறந்த முறையில் நடைபெற்று வருகின்றது. அந்த நிகழ்ச்சி மேக்கப் மாடல் ஷோ மட்டுமல்ல, இன்னும் பல ஈழத்து கலைஞர்கள், தாயக கலைஞர்கள் இருவரும் இணைந்து ஒரே மேடையில் வழங்குகின்ற பல்சுவை நிகழ்ச்சிகள் அங்கே இடம்பெற இருக்கின்றது. அது மட்டுமல்லாது எமது ஈழத்து அறிவிப்பாளர்கள், சிறந்த அறிவிப்பாளர்களை உங்களுக்கு சந்திக்கக்கூடியதாக அங்கே இருக்கும். பிரெஞ்சு மொழியிலும் தமிழ் மொழியிலும் சிறந்த அறிவிப்பாளர்கள் அங்கே அந்த நிகழ்ச்சியை நடத்துவார்கள். அது மட்டுமில்லாமல் சிற்றூண்டி சாலை மிகுந்த தாயக வாய்க்கு ருசியான, நீங்கள் நிறையவே மிஸ் பண்ணி இருக்கின்ற அந்த வாய்க்கு ருசியான உணவுகளை அங்கே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே உங்கள் எல்லாரையும் நாங்கள் இலவசம், அதாவது அனுமதி இலவசம், உங்கள் எல்லாரையும் நாங்கள் அங்கே சந்திப்பதற்காக நானும் என்னுடைய மாணவர்களும் ஆவலாக இருக்கின்றோம். அனைவரும் வந்து எங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பது மட்டுமல்லாமல் எங்களை உற்சாகப்படுத்தி மேலும் மேலும் இந்த ஒப்பனை நிகழ்ச்சிகளையும் இந்த பரிஸ்மா நகரிலே மிகுந்த பிரம்மாண்டமான முறையில் வருகின்ற ஆண்டுகளிலும் நாங்கள் சிறந்த முறையில் செய்ய எங்களுக்கு ஆசிகளையும் உங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிப்பீர்கள் என்று ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.
விஜய் அவர்களே, அதாவது இந்த மேக்கப் பணியினை நீங்கள் எந்தெந்த நிகழ்ச்சிகளுக்கு மேற்கொள்கின்றீர்கள், அதை பற்றி எடுத்து கூறுவீர்களா விவரமாக?
ஆம், கூடுதலாக திருமண வைபவங்கள், அதாவது கிறிஸ்டியன் வெட்டிங்ஸ், ஹிந்து வெட்டிங்ஸ், மற்றது சில ஹிந்தி வட இந்திய அவர்களுடைய திருமண வைபவங்கள், பூப்புனித நீராட்டு விழா வைபவங்கள், அதை விட தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், பரதநாட்டியம், அதையும் விட சில இப்போ ஷூட்டிங் என்று சொல்லி போய் செய்யணும் அப்படியான இதுகளுக்கு எல்லா சகல விதமான நிகழ்ச்சிகளுக்கும் நாங்கள் இந்த ஒப்பனையை மேற்கொண்டு வருகின்றோம்.
அதாவது நாங்கள் இங்கே வருகை தந்ததும் என்னுடைய பணியை மேற்கொள்வதற்காக என்னோடு ஒளிப்பதிவாளர் சக்தி அவர்களும் வருகை தந்திருந்தார். வருகை தந்ததுமே நீங்கள் தெரிவித்த முதல் விடயம், நீங்கள் முதலில் மேக்கப் போட்டுக்கொள்ளுங்கள், அதனை நீங்களே மேற்கொண்டீர்கள், அதற்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே வேளை இது போன்ற விடயங்களை கவனிப்பதற்கு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும் அல்லது ஏனைய விடயங்கள் நீங்கள் தெரிவித்தவை போல அவற்றுக்கெல்லாம் நீங்கள் செல்கின்ற பொழுது எத்தனை பேர் சென்று இந்த பணியை மேற்கொள்வீர்கள்?
நானும் வழமையாக நானும் என்னுடைய அசிஸ்டன்ட்ஸ் 2 பேர் வருவினம். ஆனால் இப்பொழுது வகுப்புகள் நான் நடத்துகின்றபடியால் என்னுடைய மாணவர்களை நான் அதற்கு அழைத்து செல்வது அவர்களுக்கு ஒரு அனுபவமாகவும் ஒரு பயிற்சி பட்டறையாகவும் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் என்னோட சேர்ந்து ஒரு 3 பேர் அல்லது 4 பேர் இந்த நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் செல்வது வழமையாக இருக்கின்றது.
ஒரு திருமண வீட்டிற்கு நீங்கள் மேக்கப் செய்வதற்காக சென்றால் அங்கே மணமகன் மணமகள் இருவருக்கும் தான் அந்த மேக்கப் நடைபெறுகிறதா அல்லது வேறு யார் யாருக்கெல்லாம் நீங்கள் மேக்கப் செய்ய வேண்டிய நிலை ஏற்படுகிறது?
சாதாரணமாக மணப்பெண் அலங்காரம் தான் எங்களுடையது. மெயினாக மணப்பெண்ணுக்கு தான் கூடுதலாக செய்கிறது. ஆனால் மணப்பெண் மட்டுமில்லாமல் அந்த பூத்தோழிகள் அந்த ஃப்ளவர் கேர்ள்ஸ், பிரைஸ்மேட்ஸ் என்று இருப்பினம். அதை விட தாய்மார், இப்பொழுது பிள்ளைகள் திருமணமாக பண்ணுகின்ற பிள்ளைகளும் சரி, பூப்புனித நீராட்டு விழா செய்கின்ற பிள்ளைகளுக்கும் சரி, அம்மாமார் வந்து இளமையாக இருக்கின்றார்கள் இந்த ஐரோப்பிய நாட்டிலே. ஆகவே அவர்களும் தாங்கள் மிகவும் அலங்காரமாக இருப்பதை விரும்புவதால் அவர்களுக்கும் நாங்கள் அலங்காரத்தை செய்கின்றோம். அதே நேரம் திருமணம் செய்கின்ற மாப்பிள்ளை ஆண்களுக்கும் ஃபேஷியல், அதுக்குரிய ஒப்பனைகள் எல்லாம், ஒப்பனை என்றது பெண்களுக்கு மட்டுமல்ல, தொலைக்காட்சி ரீதியில் நீங்கள் அந்த ஃபீல்டில் இருக்கிறபடியாக உங்களுக்கு விளங்கும். எல்லாருக்குமே மேக்கப் ஒப்பனை என்றது பொருந்தும். முகத்துக்கான அந்த ஃபவுண்டேஷன்ஸ், அதுக்கான பவுடர், முகத்தில் இருக்கிற சுருக்கங்கள், நிறங்களை மாற்றங்கள் செய்வதற்கு எல்லாமே பொருந்தும். அதனால் அவர்களுக்கும் என்னுடைய கணவனும் இந்த துறையில் கொஞ்சம் ஆண்களுக்கு செய்வதில் தேர்ச்சி பெற்று இருக்கின்றபடினால் அவரும் இதை ஆண்களுக்குரிய ஃபேஷியல், ஃபவுண்டேஷன், மேக்கப் அதுகள் செய்கின்றார்.
ஆகவே நீங்கள் குடும்பமாகவே இந்த பணியை தொடர்வது தெரிகின்றது. அதாவது கணவன் ஒரு பணியை, நீங்கள் ஒரு பணியை, இருவரும் சேர்ந்தே இப்படியான இந்த பணியை மேற்கொள்வது என்பது உங்களுக்கு சுகமாக இருக்கிறதா?
நிச்சயமாக. முதலில் அவர் இந்த துறையிலே பெரிதாக தேர்ச்சி பெறவில்லை. நான் இந்த துறையை தெரிவு செய்து இதிலே ஈடுபாடு காட்டும் போது என்னுடைய கணவர் எனக்கு பக்கபலமாக இருந்தார். இன்று குழந்தைகளை பெற்றவுடன் எங்களுடைய பெண்கள் தங்களுடைய திறமைகளை முடக்குவது போன்று என்னுடைய கணவன் என்னுடைய திறமையை முடக்கவில்லை. அவர் இன்னும் எனக்கு கூடுதலான பக்கபலமாக இருந்து ஊக்குவிப்புகளை தந்து அவரும் என்னோட கூட வந்து இந்த தொழிலில் மிகவும் தேர்ச்சியை பெறக்கூடியதாக எனக்கு வாய்ப்பினை வழங்கி தந்தார். அதே நேரம் ஆண்களுக்கான நிறைய பேர் வரும்போது மாப்பிள்ளை மேற்கப்பினம் எங்களுக்கு ஃபேஷியல் செய்யலாதா, எங்களுக்கு மேக்கப் செய்யலாதான்னு கேட்கும்போது அப்போதான் என்னுடைய கணவர் சொன்னார், இதை கொஞ்சம் படித்தா திரும்ப தானும் ஆண்களுக்கு செய்யலாம் என்று. அதன் பின்பு அவருக்கான பயிற்சியினை நான் வழங்கி இப்பொழுது அவரும் அந்த துறையிலே கொஞ்சம் முன்னேறி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஆண்களுக்கான ஃபேஷியல், ஃபவுண்டேஷன்ஸ், மேக்கப் எல்லாம் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்.
12ஆம் தேதி நடைபெறப் போகின்ற மாடல் ஷோ, இதற்கு தங்களுடைய கணவருடைய ஒத்துழைப்பு எப்படி இருக்கிறது?
மிகுந்த முறையிலே என்னை விட கூடுதலாக கஷ்டப்படுறதை அவர் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லா இடமும் ஓடி நான் போகும்போது பிள்ளையை கவனிக்கிறது, ஸ்கூலுக்கு விட்டு எடுக்கிறதுலேருந்து அவருடைய சாப்பாடு, அவ குளிச்ச வாக்கிலேருந்து சகலதும் அவர் தான் பார்த்து கொள்கின்றார். என்னை மேக்சிமம் ஃப்ரீயாக விடுகின்றார். என்றால் இதை கொஞ்சம் கடினமான ஒரு இதாக இருக்கின்றபடியில் நாங்கள் தனித்து இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுனால அப்போ என்ன ஃபுல்லாக ஃப்ரீயாக விடுகிறார். இந்த வேலையிலேயே மட்டும் பார்க்க சொல்லி முற்று முழுதாக அவருடைய நேரங்களை ஒதுக்கி தன்னுடைய வேலைக்கு லீவு போட்டு நின்று என்னோட முழுக்க முழுக்க எனக்கு முழு உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்.
அதாவது மக்களுடைய ஆதரவு என்பது எவ்வாறு இருக்கிறது?
நிறையவே மக்களுடைய ஆதரவு எனக்கு இருக்கின்றது. அவர்களுடைய ஆதரவு இருந்தபடியாகத்தான் நான் இந்த குறுகிய மாதங்களிலே அடுத்த நிகழ்ச்சியை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பரிசை பொறுத்தவரையிலே இப்படி மாடல் ஷோ தமிழாக்கள் இதுவரை செய்யவில்லை. நாங்கள் தான் முதலாவது தடவையாகவும் இப்பொழுது இரண்டாவது தடவையாகவும் செய்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை வேறு யாரும் இந்த நிகழ்ச்சியினை இப்படி இவ்வாறு செய்யவில்லை. அதனால் எல்லா மக்களும் நேற்று நாங்கள் விளம்பரங்கள் வெளியிட்டவுடனேயே டெலிஃபோன் அடிச்சு அடித்து எங்கே நடக்குது, இத்தனை மணிக்கு, என்ன மாதிரி இந்தியாவிலிருந்து யார் யார் வருகினோம், இங்கே ஈழத்து கலைஞர்கள் யார் யார் பங்கு பெற்றுகிறார்கள் என்பதை அவர்கள் அடித்து ஆவலாக விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எங்களுக்கு தெரியுது, வர்ற தொலைபேசி கோல்ஸை வச்சு நாங்கள் நினைக்கின்றோம் நிறையவே எங்களுக்கு ஆதரவு இருக்கின்றது என்று.
நல்லது. உங்களுடைய மாணவர்கள் யாராவது இப்பொழுது இருக்கின்றார்களா? அவர்களோடு நாங்கள் பேசக்கூடியதாக இருக்குமா?
ஆம், எங்களுடைய மாணவர்கள் 20-25 பேர் மாணவர் இருக்கினோம். ஆனால் இன்றைக்கு எல்லாரும் வேலை காரணமாகவும் இந்த கிழமை நாட்களாக இருந்த காரணத்தினால் வர முடியவில்லை. என்னுடைய ஒரு மாணவி தான் தன்னுடைய வேலைகளை எல்லாம் ஒதுக்கிவிட்டு கட்டாயம் நாங்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும், இவ்வளவு தூரம் IBC Tamil வானொலி எங்களுக்காக மும்முரமாக நின்று உதவி செய்கின்ற தொலைக்காட்சி செய்கிறபடினால தானும் பெற வேணும் என்று சொல்லி வந்திருக்கின்றார்.
தொலைக்காட்சி.
அவரோடு நீங்கள் நேரில் காணலாம்.
நிச்சயமாக. மிக்க நன்றி விஜி. மீண்டும் சந்திக்கின்றோம் உங்களை. அழகுக்கலை நிபுணர் விஜி அவர்களுடைய மாணவி ஒருவரை இப்பொழுது சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பெயர்?
என் பேர் சதா.
சதா. நீங்கள் இந்த அழகிய கலையை தாயக மண்ணில் வாழ்ந்த காலத்தில் கற்றிருக்கின்றீர்களா அல்லது புலம்பெயர்ந்து வந்ததன் பின்னர் பிரான்சில் தான் நீங்கள் கற்க ஆரம்பித்தீர்களா, எப்படி?
இல்லை, நான் வந்து ஸ்ரீலங்காவில் படிச்சிருந்தேன். ஆனால் இங்கே யூரோப்பாண்டு வரும்போது அதை வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் செய்கிறதுக்கு எனக்கு டேலண்ட் காணாது. ஆனால் திருப்பி போய் நான் அதை ஸ்ரீலங்காவிலேயோ இல்லாட்டி இந்தியாவிலேயோ படிக்கிறதுக்கு வசதி இன்மை என்றும் சொல்லலாம். மற்ற பிள்ளைகள் விட்டு போகிறது கஷ்டம் என்றும் சொல்லலாம். 8 வருஷமாக கிட்டத்தட்ட உண்மையிலேயே நான் 8 வருஷமாக வெயிட் பண்ணி இருந்தேன். என் வீணாக போகுதே என்ற இது என்று சரியான கவலையோடு இருந்தபோது தான் மிஸ்ஸின் ப்ரோக்ராம் நான் ஃபஸ்ட்டு நடந்த ப்ரோக்ராம் பார்த்தேன். அப்போ ஓ அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேனே, அதை பிறகு நான் மிஸ்ஸோட கதைச்சு அதை பிறகு தான் நான் வந்து சேர்ந்து 4-6 மாதமாக நான் நல்லா விட்டதுகளையே நான் பிடிச்சி ஏதோ இந்த இதில் ப்ரோக்ராமில் நல்லபடியால் நான் அதை செய்து முடிக்கணுமென்றதுக்காண்டி மிஸ்ஸிட்ட கதைச்சு மிஸ் வந்து எங்களுக்கு இவ்வளோ கஷ்டத்து மத்தியில் அதை வந்து சொல்லி தந்து எங்களை ஒரு நல்ல டேலண்டாக மாற்றி இந்த ப்ரோக்ராமை நாங்கள் 12ஆம் தேதி நடத்த இருக்கிறோம்.
சரி, 12ஆம் தேதி நடைபெறப் போகின்ற நிகழ்ச்சிக்கு நீங்கள் யார் யாரையெல்லாம் அழைத்து வரப் போகின்றீர்கள்?
கண்டிப்பாக என் வீட்டிலேருந்து கணவர், பிள்ளைகள், அக்கா, அத்தான், தம்பிமார் இருக்கிறேன், நிறைய பேர் தம்பிமார் இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கணும். முழு பேரும் இதில் கண்டிப்பாக கலந்து வருவினம். என்னென்னு சொன்னால் இது ஒரு மாடல் ஷோ. இப்போதைய இந்த நாட்டில் இருக்கிற பொம்பளைகள் எல்லாரும் வந்து அழகைத்தான் விரும்பினோம். அதால் வந்து அங்கே என்ன நடக்குது, நாங்களும் இதை திருப்பி சேரலாமா, இது என்ன எடுக்கலாம், இதில் இருந்து என்ன தேவை விரும்பினோம், என்னென்ன செய்யணும், இது பார்க்குறக்கண்டே நிறைய பேர் வர்றதுக்கு இருக்கணும். அதால் வந்து கண்டிப்பாக நாங்கள் நிறைய பேர் கண்டிப்பாக இதில் வருவினோம். சுவார்.
சரி, மிக்க நன்றி சதா.
நன்றி நன்றி.
விஜய் அவர்களே, அதாவது உங்களுடைய இந்த அழகியல் கலை வகுப்புகள் எவ்வாறு நடைபெறுகின்றன, என்னென்ன நாள்களில் நடைபெறுகின்றன? இப்பொழுது நீங்கள் இந்த விழாவை நடாத்தப் போகின்றீர்கள், அதாவது மாடல் ஷோவை நடாத்தப் போகின்றீர்கள். அங்கே நீங்கள் உங்களிடம் கற்று வருகின்ற மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் எல்லாம் வழங்குவீர்களா, எப்படி?
ஆம், நிச்சயமாக இந்த வகுப்புகள் வந்து சனி ஞாயிறு வகுப்புகளாகவே கருதப்படுகின்றது. அதிலும் சில பேருக்கு சனி ஞாயிறு முடியாதவர்களுக்கு பிள்ளைகளை பாடசாலையிலே விட்டு தாங்கள் வீட்டிலே சும்மா தான் இருக்கின்ற காரணத்தினால் கிழமை நாட்களிலும் இந்த வகுப்புகளை நான் நடத்துகின்றேன். சனி ஞாயிறிலே நான் ஓர்டர் போகும்போது மாணவர்களையும் அழைத்து கொண்டு போகின்றேன், அவர்களுக்கு ஒரு பயிற்சி பட்டறையாக இருக்கும் என்று. அதைவிட நாங்கள் இந்த முதலாவது பேட்ச் பிள்ளைகள் வெளியேறினது போல இவர்களும் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் என்றபடினால் இவர்கள் மாடல் ஷோவை செய்து இவர்களும் 12ஆம் தேதி இந்த மேடையிலே எங்களுடைய சான்றிதழ்களை பெற்று வெளியேறுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த நாளிலே அந்த நிகழ்ச்சியின் போதே நாங்கள் அங்கே புதிதாக பதிகின்ற மாணவர்களை உள்வாங்கிக் கொள்வோம். விரும்பியவர்கள் புதிதாக வந்து எங்களுடன் சேர்ந்து கொள்ளலாம். அதே நேரம் அவர்கள் வந்து சேரும்போது இப்போ நான் அடுத்த பேட்சுக்கு 20-25 மாணவர்கள் தான் நாங்கள் உள்வாங்கப்பட இருக்கின்றோம் என்று அதுக்கு மேலே இங்கே ஐரோப்பிய நாடில் பிரான்ஸை பொறுத்தவரையிலே இட வசதிகள் இன்மையினால் இந்த படிக்கும்போது அவர்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறதுக்கு அவ்வளோ பேருக்கும் ஒவ்வொரு மாடல்ஸ் தேவைப்படுற காரணத்தினாலே ஒரு பட்சில் 20 முதல் 25 மாணவர்களை தான் நாங்கள் உள்வாங்கிக் கொள்கின்றோம். ஆகவே அந்த மண்டபத்திலே முன்வருகின்ற முதலில் பதிவு செய்கிறவர்களே நாங்கள் சேர்த்துக்கொள்ள இருக்கின்றோம்.
அதாவது ஒரு மாணவி சேர்கின்ற பொழுது அவருக்கு எத்தனை மாதங்கள் அல்லது எத்தனை ஆண்டுகள் அவர் இந்த கலையை கற்பதற்காக ஒதுக்க வேண்டும்?
நார்மலாக 3 முதல் 4 மாதங்களிலே இந்த பிரைடல் மேக்கப்பை அவர்கள் கற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் அவர்கள் அதை விட மேலதிகமாக இந்த பியூட்டி பார்லர் கோர்ஸ் என்றது பிறந்த கடல் மாதிரி இருக்கின்றது. தினம் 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 புது புது விதமான யுக்திகளும் புது புது விதமான இந்த காஸ்மெட்டிக்ஸ் ப்ராடக்ட்ஸும் வந்து கொண்டே இருக்கின்றது. அதுகளை பற்றி அவர்கள் படிப்பதென்று சொன்னால் தொடர்ந்தும் எங்களுடன் தொடர்பில் இருந்து படிக்கலாம். அதே நேரம் பாஸ் அவுட் பண்ணி போகிற மாணவர்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எங்களோட எந்த நேரமும் கண்டெக்ட் எடுக்கக்கூடிய ஒரு வசதியைத்தான் நாங்கள் செய்து கொடுத்திருக்கின்றோம். அவர்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், அந்த ப்ராடக்ட்ஸ் பற்றின வித்தியாசமான ஏதாவது ஒன்றை கண்டால் அவர்களை அதை எப்படி பாவிப்பது என்பதை அவர்களுக்கு விளங்காத பட்சத்தில் எங்களுடன் தொடர்பு கொண்டு அதுக்கான விளக்கங்களை நாங்கள் அவர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு வழிமுறைகளை நாங்கள் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம்.
அதாவது இந்த அழகு கலையை கற்பதன் மூலம் அவர்கள் தொழில் வாய்ப்பினையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். நீங்கள் என்ன சொல்கின்றீர்கள்?
நிச்சயமாக, ஏனென்றால் என்னிடமிருந்து முதல் தர மாணவர்கள் வெளியேறியவர்கள் சொந்தமாக கடைகளையும் திறந்திருக்கின்றார்கள். அதே நேரம் அவர்கள் வேறு பியூட்டி பார்லரில் வேலையும் செய்கின்றார்கள். அதையும் விட வீட்டிலே இருந்தபடி மேக்கப் செய்து கொண்டு பிள்ளைகளையும் பார்த்து கொண்டு அவர்கள் தங்கள் சுய தொழிலை பதிந்து இந்த நாட்டு சட்டத்திலே இடம் இருக்கின்றது சுய தொழில் வாய்ப்பு, அதாவது ஓத்தோ இந்த புரோனோன்னு சொல்லி பதியலாம். பதிந்தும் அவர்கள் தங்களுடைய தொழிலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது அவர் கணவனுக்கு உதவியாக அவர்களுடைய ஒரு வருமானமும் கை கொடுக்கின்றது.
ஆகவே அவர்கள் கற்றது அவர்களுக்கு உதவியாக இருக்கிறது, அதன் மூலம் பொருளீட்டக்கூடியதாகவும் இருக்கின்றது.
நிச்சயமாக.
நல்லது விஜய் அவர்களே, தங்களுடைய இந்த மாடல் ஷோ எதிர்வரும் 12ஆம் தேதி நடைபெறுகின்ற மாடல் ஷோ மிக மிக சிறப்பாக வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு IBC Tamil சார்பிலே எங்களுடைய இனிய நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்வளவு நேரமும் எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு விவரங்களையும் நீங்கள் வழங்கிக் கொண்டமைக்காகவும் IBC Tamil சார்பிலே எங்கள் நன்றி.
நன்றி. IBC Tamil தொலைக்காட்சிக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வளவு தூரம் எங்களுக்காக வந்து இந்த ஊடகத்துறை எங்களுக்கு எவ்வளவோ உதவிகளை செய்து வருகின்றது. அதே நேரம் மீண்டும் இனி வரும் காலங்களில் உங்களுக்கும் நாங்கள் எங்களுடைய ஒப்பனை சம்பந்தப்பட்ட எங்களுடைய ஃபீல்டிலேயோ இல்லாட்டி நான் என்னுடைய அனுபவத்தில் நான் செய்த இந்த ஊடகத்துறை அனுபவம் மூலமாக உங்களுக்கு ஏதாவது உதவிகள் முடிந்த அளவு நான் வழங்குவேன் என்று உங்களுக்கு நான் கூறிக்கொண்டு என்னுடைய நன்றியையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
IBC Tamil.